Double subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் ஒரு லேஅவுட்டை வந்து பார்க்க வந்திருக்கேன். இது எங்க அப்படின்னா பெங்களூர் நேஷனல் ஹைவேஸ்ல என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற ஒரு லேஅவுட், ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட், ஒரு 180 பிளாட்ஸோட ப்ராப்பர் டெவலப்மெண்ட்ஸோட பண்ணியிருக்காங்க இந்த லேஅவுட்டை. இந்த லேஅவுட்க்கு உள்ள எக்கச்சக்க அம்சங்கள் இருந்தாலும் இந்த லேஅவுட்டை சுற்றி இருக்கிற டெவலப்மெண்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரியான நிறைய விஷயங்களோட இருக்கு. கண்டிப்பாக ஒரு ஃபியூ இயர்ஸ்க்குள்ள வீடு பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த லேஅவுட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் போடுற பணம் மல்டிபிள்ஸாக பெருக போகுது. வீடு ஒரு நல்ல அட்மாஸ்பியரோட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிளாட் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வாங்க நான் வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக இதோட கண்டென்ட் தரேன். டியர் ஆடியன்ஸ், இந்த லேஅவுட் வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னா மெட்ரோ ஒன்று புதுசாக பரந்தூருக்கு டெவலப் ஆயிட்டு வருது. பூந்தமல்லியிலேருந்து பரந்தூருக்கு போயிட்டு இருக்கிற ஒரு மெட்ரோக்கான புதிய பாதை ஒன்று அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த மெட்ரோல செட்டிப்பேடுன்றது 4வது 5வதா ஸ்டாப் வருது. அதுக்கு அடுத்ததா தண்டலம் வருது. செட்டிப்பேடுக்கும் தண்டலத்துக்கும் நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 2 to 3 கிலோமீட்டர்ஸ்ல செட்டிப்பேடை ரீச் பண்ண முடியும். 3 கிலோமீட்டர்ஸ்ல நம்மளால தண்டலம் ரீச் பண்ண முடியும். ரெண்டு மெட்ரோக்கு இன்பிட்வீன்ல இந்த ப்ராப்பர்ட்டி வருது. ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது ஒரு மேஜரான இம்பாக்டை ஏற்படுத்துற பரந்தூரோட விமான நிலையத்தோட ப்ராஜெக்ட்க்கு போற வழியில அமைஞ்சிருக்கு. செகண்ட் பாயிண்டா இதுல பார்க்க வர்றது என்னன்னா, இதை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப இவிபியோட என்டர்டைன்மெண்ட் டவுன்ஷிப் இதுக்கு ரொம்ப கிட்டக்க இருக்குங்க. ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ்ல இவிபியோட என்டர்டைன்மெண்ட் டவுன்ஷிப் இருக்கு. ஹைலைட்டடா எதை சொல்லுவேன்னு தெரியாத அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல வந்து எக்கச்சக்க ஹைலைட்ஸ் வருது. மூணாவது நான் சொல்ல வர்றது சென்னையோட வெஸ்ட் பஸ் டெர்மினஸ், குத்தம்பாக்கமோட பஸ் டெர்மினஸ் இந்த ப்ராப்பர்ட்டில இருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸ்ல அமைஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, குத்தம்பாக்கமோட பஸ் டெர்மினஸும் அண்ட் then இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன பரந்தூரோட மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுமே மோர் தென் எனஃப் ஒரு ப்ராஜெக்டோட டெவலப்மெண்ட். ஆனால் இதில் இது மட்டும் இல்லை, இவிபியோட டவுன்ஷிப் நம்ம இப்போ பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் லைக் இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டரில் இருங்காட்டுக்கோட்டையை டச் பண்ண முடியுது. நான் உள்ள என்ட்ரு ஆகிற இந்த ரோட்லேயே நிறைய கம்பெனிஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. இது இண்டஸ்ட்ரியல் ஜோன் கிடையாது, இண்டஸ்ட்ரீஸ்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டி. இது தவிர இந்த ஏரியாவில் நான் உள்ள வரும்போது பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, பனிமலரோட இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது. அவங்களோட இன்ஜினியரிங் காலேஜ், பனிமலரோட மெடிக்கல் காலேஜ், ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் எல்லாமே இருக்குது. அப்பல்லோட இன்ஜினியரிங் காலேஜ், அவங்களோட arts and science college, diploma polytechnic இன்ஸ்டிடியூட்னு அவங்களும் ஒரு 3 இன்ஸ்டிடியூட்டோட உட்காந்துருக்காங்க. லயோலாவோட ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதுக்கப்புறம் இந்த ஏரியாவை சுற்றி chennai பப்ளிக் ஸ்கூல், அது இதுன்னு நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன். மேஜராக சொல்லணும்னா ராஜலக்ஷ்மி இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான நிறைய இன்ஸ்டிடியூட்ஸை சுற்றி தான் இந்த லேஅவுட்டோட ஏரியா இருக்குது. சரி, இன்னைக்கு தேதிக்கு இதை சுற்றி வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு அழகான அட்மாஸ்பியர், கிருஷ்ணாவோட நதிநீர் வாட்டர் இதுக்கு பேக் சைடில் கொஞ்சம் தூரத்திலே என்னால் பார்க்க முடிஞ்சுது. அப்படின்னா இந்த சாயில் வந்து ஃபெர்டைலாக இருக்கிறதுனால சப்போஸ் இதில் நீங்கள் ஒரு 2 கிரவுண்டாக பர்ச்சேஸ் எடுத்துக்கிறீங்கன்னா உங்கள் வீடு உள்ளேயே இருக்கிற மாதிரி நீங்கள் தோட்டம் கார்டனிங் எல்லாம் பண்ணுற மாதிரியே இருக்கும். இப்போ நான் வர்ற வழியில் எடுத்த சில கார்டன்ஸையும் உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஏரியாவில் மாமரங்கள்லாம் நிறையவே ஃபெர்டைல்டாக வளர்ந்துட்டு வருது. அதனால தான் இந்த லேஅவுட்டுக்கு உள்ளேயுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாமரங்களாலேயே ஆக்கி லேஅவுட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இதோட ஸ்ட்ரீட்டோட சைடில் வர மரங்களை அமைச்சு தந்திருக்காங்க. கிரவுண்ட் வாட்டர் கேட்கவே வேணாம், 10-15 அடியிலே கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது நீங்கள் கிணறு போடும்போது. அது தவிர இந்த லேஅவுட்டுக்கு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னாக்கா இதில் இந்த லேஅவுட்டுக்கு உள்ள நிறைய அம்யூனிட்டிஸ் தந்திருக்காங்க. நம்பர் 1 என்ன அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு என்ட்ரன்ஸ் கேட் கொடுத்து அதில் செக்யூரிட்டி இப்போவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. டே ஷிஃப்டில் ஒரு செக்யூரிட்டியும் நைட் ஷிஃப்டில் 2 செக்யூரிட்டியும் போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி வித் கேட்டட் அண்ட் காம்பவுண்டடாக இந்த ப்ராஜெக்டை அமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பக்காவாக ஒரு நீட்டான பிளாக் டாப் ரோட் கொடுத்து வாக்கிங் ட்ராக் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்து இந்த லேஅவுட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. சைடில் ஸ்கேட்டிங் மூமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக கொடுத்து அதில் வந்து பிளாட் ஒவ்வொரு பிளாட்டையும் தனித்தனியாக மார்க்கேஷன் கல் அழகாக கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கார்னர் பிளாட்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் கார்னர் பிளையும் கிளியராக கொடுத்துருக்கு. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட இருக்கிற இந்த ப்ராஜெக்ட் லீகலி கிளியராக இந்த ப்ராஜெக்ட் வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த லீகலாக கிளியரா அப்படின்னா என்னன்னா பல வருஷத்துக்கான டாக்குமெண்ட்டை செயின் லிங்க்ஸ் எல்லாம் செக் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை கரெக்டாக எடுத்து வச்சிருக்காங்க இந்த டெவலப்பர். ஏரியாவுக்கு நியர்பைல சேட்டலைட் டவுன்ஷிப் ஆன் திருமழிசை இங்கேருந்து ஒரு 5 to 6 கிலோமீட்டர்ஸில் இருக்கு. திருமழிசை பக்கத்தில் இன்னைக்கு தேதியில் நம்ம ஒரு பிளாட் வாங்குறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் 3500லேருந்து 4000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணணும். அதே பாதி விலையில இந்த லேஅவுட்டில் ப்ராப்பரான லேஅவுட்டில் நம்ம வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த லேஅவுட்க்கு ரொம்ப அருகாமையில் அமைஞ்சிருக்கிற இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னாக்கா என்டர்டைன்மெண்ட்ல நம்ம பார்த்ததுல EVP பார்த்த மாதிரி இன்னொரு அம்சம் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளால ஸ்ட்ராங்காக சொல்ல முடிகிறது குயின்ஸ்லாண்டோட என்டர்டைன்மெண்ட் தீம் பார்க் இதுக்கு ரொம்ப கிட்ட. வீட்டுக்கு அடிக்கடி கெஸ்ட் வருவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் போட்டு கட்டுங்க. இது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் உள்ள அட்வான்டேஜஸ்ன்னு பேசிட்டு இருக்கும்போது நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒரு ஒரு பிளாட்டோட பிளாக்குக்கு நடுவில் அங்கே வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிக்கான அம்சத்தை ஏற்படுத்தி தந்திருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ்க்கான ப்ரொவிஷன்ஸ் மேலே ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. எலக்ட்ரிசிட்டி உள்ள ரன் ஆகிட்டு இருக்கு. பெருசாக ஒரு 5 லேம்ப் ஃபெசிலிட்டியும் இந்த லேஅவுட்குள்ளே கொடுத்துருக்காங்க. அது தவிர்த்து அப்படின்னு பார்க்குறப்ப சுற்றி இந்த லேஅவுட்டில் வந்து மரங்கள் எல்லாமே பார்க்குறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மாமரங்களை வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. எண்டில் ஃபுல்லாக மூங்கில் மரங்களை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ட்ரீஸை கொடுத்து லேஅவுட்டை அற்புதமாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து டெஃபினட்டாக பார்க்க வேண்டிய லேஅவுட்ஸில் ஒன் ஆஃப் the layout இந்த லேஅவுட்.
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரேட் ரொம்ப அட்ராக்டிவாக 1799 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்ன்ற ரேட்டில் கொடுத்துருக்காங்க. 80 to 90% வரைக்கும் பேங்க் லோன் இன்கேஸ் உங்களுக்கு எலிஜிபிள் ஆச்சுன்னா பண்ணித்தரக்கு தயாராக இருக்காங்க. இதுலலாம் ஒரு கிரவுண்டு அரை கிரவுண்ட்லாம் வாங்காதீங்க, குறைஞ்சபட்சம் 2 கிரவுண்டாக வாங்கி போடுங்க. ஏன்னா இது மல்டிஃபோல்ஸில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு போகன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. வித்தின் 5 இயர்ஸ் ஆஃப் ஸ்பேனில் நீங்கள் உங்களோட ஆர்டி இருந்ததுன்னா தைரியமாக இந்த பிளாட்டில் வந்து பிரேக் பண்ணி எடுத்து போடுறதுக்கான சூட்டபிளான ஒரு ப்ராஜெக்ட்னே சொல்லுவேன். இது நம்ம ஆஸ் யூஷுவல் கொடுத்துட்ருக்கிற எல்லா ப்ரொமோட்டர்ஸும் மாதிரியும் இதுவும் டைரெக்டாக அவங்களோட காண்டாக்ட் நம்பர் தான் ஸ்க்ரீனில் தந்திருக்கேன். அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. சைட் விசிட்ஸ்க்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நியர்பையில் இருந்தீங்கன்னா பண்ணித்தரக்கு தயாராக இருக்காங்க. நேராக வந்து சைட்டை பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்னன்ற சொல்லுங்கள். அன்டில் then வேற ஒரு லேஅவுட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you very much for வாட்சிங். Keep subscribing and வாட்சிங் our channel.